Tamil Nadu நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் பயிர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்த ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
இந்த ரோப்கார் அமைக்கின்ற பணிகளில் இது போன்ற மண்டபங்கள் மற்றும் ரோப்காரை ஒட்டி பக்தர்கள் நலனுக்காக ஏற்படுத்தப்பட்ட அனைத்து பணிகளையும் ஆறு நபர்கள் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த ஆறு பேர்தான் இந்த நடவடிக்கையில் முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் வெளியிலே யாரிடமும் இதற்கு வசூல் செய்யக்கூடாது என்று அந்த ஜீவோவிலே குறிப்பிட்டு அரசாணையை இந்த ஆறு பேருக்கும் இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு உத்தரவிட்டதற்கிணங்க பன்னிரண்டு கோடி ரூபாய் செலவில் யாரிடமும் வசூலிக்காமல் இந்த ஆறு பேர் அருமையண்ணன் காந்தி தலைமையிலேயே இந்த ஆறு பேர்களும் ஒன்று கூடி இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சியை, மகத்தான ஒரு ஆன்மீக புரட்சியை இந்த சோளிங்கர் அருள்மிகு நரசிம்மர் திருக்கோயிலில் நிறைவேற்றி காட்டியிருப்பதில் மீண்டும் மீண்டும் துறையின் சார்பில், மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பில் எங்களுடைய நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் இப்போ திருத்தணியில் அந்த தரிசனம் பிரச்சனை ஒரு இஷ்யூவாக போயிட்டுருக்கு வெப்பில்.
என்ன
அவர் அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காப்புல, அதை ஒரு இந்த மாதிரி அந்த நூறுரூபா கட்டணம், இரநூறுபா கட்டணம், லோக்கல் மக்கள் வந்து பார்க்கறதுக்கு முடியாமல் அந்த வசதியை கட் பண்ணியிருக்காங்க.
என்ன
அதை பற்றி ஒரு
உள்ளூர் மக்கள் அனைத்து நிலைகளிலேயும் இறை தரிசனத்தை எப்போது நினைத்தாலும் இறை தரிசனத்தை மேற்கொள்ளலாம். முக்கிய நாட்கள் என்று கருதப்படுகின்ற நாட்களில் வெளியில் இருந்து வருகின்ற பக்தர்கள்தான் அதிகப்படியான அளவிற்கு வருகை தருவார்கள். ஆகவே அதையும் இதையும் சீர்தூக்கி பார்த்து வெளியூர் மக்களும் அதிக நேரம் நீண்ட கியூ வரிசையில் நிற்கக்கூடாது என்பதற்காக அவர்களிடம் கலந்து ஆலோசித்து சூழ்நிலைக்கு தகுந்தால் போல் குறிப்பிட்ட அளவு உள்ளூர் பக்தர்களும் அனுமதிக்கப்பட்டுத்தான் வருகின்றார்கள். வெளியூர் பக்தர்கள் நூறு மைல், இருநூறு மைல், முந்நூறு மைல்களுக்கு ஏன் வெளிமாநில மக்களும் அது போன்ற சிறப்பு நாட்களில் அங்கே தரிசனம் செய்ய வருவதால் அந்த நீண்ட கியூ வரிசையில் காத்திருந்து மணிக்கணக்கில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஏற்படுகின்ற உபாதைகளை தவிர்ப்பதற்குத்தான் இப்படிப்பட்ட நிலை மேற்கொள்ளப்படுகிறது. உள்ளூர் பக்தர்களை முழுமையாக நாம் புறக்கணிப்பதில்லை. அவர்களும் கியூ வரிசை மற்றும் சிறப்பு தரிசன வரிசையில் தொடர்ந்து தரிசித்து கொண்டுதான் வருகின்றார்கள். அரசியலுக்காக துறையின் மீதும் அரசின் மீதும் எந்த விதமான குற்றங்களை சுமத்த முடியாத காரணத்தால் இப்படிப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளை கூட ஊடகங்களை பேசி அதில் ஒரு குழப்பத்தை விளைவித்து இந்து சமய அறநிலையத்துறை சரியாக செயல்படவில்லை என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார். மக்களை பொறுத்தளவில் இந்த ஆட்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதல் நடைபெறுகின்ற இந்து சமய அறநிலையத்துறையுடைய பணிகளை வெகுவாக பாராட்டுகிறார்கள். சட்டமன்றத்திலே தோழமை கட்சிகள் மாத்திரமல்லாமல் எதிர்கட்சிகளாக இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி உட்பட தோழ ஆளுங்கட்சியிலே இருக்கின்ற தோழமை கட்சியிலே இருக்கின்ற கட்சிகளுடைய தலைவர் சிந்தனை செல்வன், விடுதலை சிறுத்தை, அதேபோல் மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹருல்லா, அதேபோல் கொங்கு தேச கட்சியினுடைய ஈஸ்வரன் போன்றவர்கள் கூட இந்த ஆட்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொள்ளுகின்ற இந்து சமய அறநிலையத்துடைய அறப்பணிகளை வெகுவாக பாராட்டி இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே பேசியிருக்கின்றார்கள். ஆகவே இவருடைய குற்றச்சாட்டுகள் எல்லாம் மக்களிடம் பொய்த்து போகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி.
Thanks.